ஏற்கவே சாத்தனம் பாத்துட்டோம் பார்த்துட்டோம் இப்போ திருப்பூனும் கொண்டே விட்டாங்க அடிச்சே கொண்டு விட்டாங்க என்னதான் இருக்கட்டுங்க அடிச்ச கொண்டுருக்காங்கல்ல ஸ்ரீகாந்த் போத பக்கத்துக்குள்ள இருந்துருக்காரு குளத்துல யாருமே தண்ணி தண்ணி அடிக்காத மாதிரியும் சினிமாக்கார மட்டும் தண்ணி அடிச்ச மாதிரியும் அவ்வளோ போக்கேன் அஞ்சு போலீசார் கைது பண்ணாங்களே அவங்க போட்டா இருக்கா மூஞ்சி அவங்க அவங்க ஞாபகம் இருக்கா அவங்க வீடியோ யாராவது காட்டினாங்களா கொஞ்சம் அடிச்ச கொண்டுருக்காங்க சார் தனித்தனியாக போட்டோ போட்டு அரசு ஜெயிலுக்கு கலந்துல அஞ்சு போய் காட்டினாங்களா கட்ட மாட்டாங்க இடையில கமலாசன் சாருக்கு சின்ன பிரச்சனை இருந்துச்சு உலகத்துக்கு முதல் மொழி தமிழ் சொல்லி கொடுத்துருவாங்க எங்களுக்கு கன்னடம் வேற தமிழ் வேறனா ஓகே அந்த ஆர்க்கு மட்டும் பண்ண மாட்டாங்க நாங்கள் எங்கள் நம்பிக்கை சொல்கிறோம் எங்களுக்கு மொழியே பிரச்சனை இல்லை சராஜதி குடிச்சி போச்சுன்னா கன்னட பைங்கிலே நீங்கள் அங்கே நாங்கள் எங்கள் தமிழை இப்போ நடிக்க வைக்க அனுப்புகிறோம் நீங்கள் தமிழ் பைங்களை எங்கள் பட்ட ஒப்பிகள் யாராவது பிகினிங்கில் கன்னடத்தில் பேசுகிறாங்க கனடான ஆமாம் எனக்கு ஆச்சரியம் போச்சு பேசுகிறது கவிதா தானா இல்லை பேங்கில் இறக்குமதியா அப்படின்ட்டு ஒரு டவுட்டு இவ்வளோ அழகாக கரண்டம் பேசுகிறாங்களே இல்லை இடையில கமலஹாசன் சார் சின்ன பிரச்சனை வந்துடுச்சு அதில் பயந்து போய் கன்னடம் கற்றுக்கிட்டாங்களா ஏகப்பட்ட கேள்வி ஆனால் அதுக்கப்புறம் தமிழில் கொஞ்சம் பேசி நான் தமிழிச்சு தான் அப்படின்ட்டு நிரூபிச்சிட்டாங்க கதாநாயகன் நீங்கள் அமைதியாக இருந்தாலே அழகு பேசணும் அவசியமும் இல்லை அவருக்கே தமிழில் பேசுகிறதா இங்கிலீஷில் பேசுகிறதா இல்லை தமிழ்நாட்டில் வந்து கன்னடம் பேசுனா தப்பாக போயிருமா இத்தனை கொஸ்டின் தமிழர்கள் வந்து அப்படி இல்லை நீங்கள் எதை பேர் ரசிப்போம் நாங்கள் கன்னட மிஸ் ரசிப்போம் தெலுங்கு மிஸ் ரசிப்போம் மலையாளம் மிஸ் ரசிப்போம் எங்களுக்கு மொழியே பிரச்சனை இல்லை தமிழர்கள் மாதிரி பெருந்தன்மையாலும் யாருமே இல்லைங்க இங்கே திறமை தான் முக்கியம் எங்களுக்கு எங்களுக்கு பிடிக்கணும் அவ்வளோதான் ரஜினி பிடிச்சி போச்சுன்னா நாங்கள் சூப்பர் ஸ்டார் கொண்டாடிப்போம் சரோஜதி பிடிச்சி போச்சுன்னா கன்னட கிளீனாக பட்டம் வைப்போம் நாங்கள் வைப்போம் தைரியம் வைப்போம் கன்னட கிளீன்ட்டு நீ கன்னட பைங்க அவர் தேவராஜர் கட்ட வச்சிருக்காரு அவங்களுடைய அந்த காலகட்டம் காலகட்டம்ல நம்ம சிம்ரன் குஷ்புனா கட்ட சொல்லுவோம் பானுமதி சரோஜதினா அவரு என் பட்டம்லாம் கட்ட சொல்லுவார் என்னண்ணா கன்னட கன்னட பைங்கிலி நீங்க அங்கே நாங்கள் எங்கள் தமிழை பொண்ணு நடிக்க வைக்க அனுப்புகிறோம் நீங்க தமிழ் பைங்கி இங்க பட்டம் ஒப்பீல யாராவது நாங்கள் ஒப்புவியா ஒப்போம்லண்ண ஆமா கன்னட கட்டளகி நாங்க நல்லா வைப்போம் சொல்றேன் நீங்க பயப்படக்கூடாது ஹீரோ வந்து நீங்க நீங்க கன்னடத்திலேயே அழகா பாருங்க நீங்க இங்கிலீஷ் பேசும்போது இங்க யாரும் கைதட்டலை ஆனா கன்னடம் பேசும்போது அங்க எல்லாரும் கைதட்டோம் அதான் தமிழர்கள் தமிழ் சொல்லிட்டே போகலாம் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் இது வரைக்கும் தமிழ்ல இருந்தான் உலகத்தின் முதல் மொழி தமிழ் சொல்லி கொடுத்துறாங்க எங்களுக்கு தமிழ்ல இருந்தா தெலுங்கு போச்சு சொல்லிக் கொடுத்துறாங்க தமிழ் இருந்தால் மலையாளம் உருவானதும் சொல்லி கொடுத்துறாங்க தமிழ்ல இருந்தால் கன்னடம் உருவாச்சும் சொல்லி விடுத்துறாங்க இதெல்லாம் வரலாறுன்னு நாங்க நம்பிட்டு நம்புறோம் கன்னடம் வேற தமிழ் வேறனா ஓகே ஆர்குமெண்ட் பண்ண மாட்டாங்க நாங்க எங்க நம்பிக்கை சொல்றோம் கன்னடத்துக்கும் தமிழ் சம்பந்தம் இல்லை யார் ஆர்குமெண்ட் பண்றாங்க யாராவது நீங்க அப்ப அப்படி ஒரு நம்பிக்கை தான் நீங்க நம்பிக்கைங்க எங்க நம்பிக்கை இப்படி கடல் ஒருத்த இருக்கிறாங்கிறான் ஒருத்தர் சூப்பர் இல்லைங்கிறது அது அவங்க நம்பிக்கை இல்லைங்கிறது இருக்குங்கிறது இன்னொரு நம்பிக்கை அது மாதிரி தமிழ் மண்ணில் மொழிக்கும் கலைக்கும் சம்பந்தம் இல்லை உங்களை வரது இருக்கான் பார்த்துக்க போதுமா மேடம் கண்டிப்பா போதுமா அதுக்கு அவர் இருக்காரு நான் சொல்றேன் எனக்கு வந்து தமிழே சரியா தெரியாது ஒத்துக்குறேன் ஆனால் எங்கள் தலைவர் இருக்காருல்ல ஏற்க தலைவர் தமிழோட கன்னா அழகாக பேசுவாங்க உண்மை நான் கொஞ்சம் சொல்கிறேன் உண்மை இல்லையா நான் பார்த்துருக்கேன் பெங்களூரில் இங்கே நான் கன்னட பிச்சு பார்த்தது இல்ல ஆமாம் ஆமா அங்கே பெங்களூர் போயிட்டு ரூட்டை கேட்குறான் நான் எப்படா கே அப்படியே கன்னட கவிதை மாதிரி வருது அவன் டிரைவர் மேலாம் அவரை விட மேல அவர் நல்லா பேசுகிறார் கன்னடத்தில் பேங்களூரில் இருக்கிற டிரைவரை விட இவர் அவர் திருத்துறார் அப்படி பேசக்கூடாது அப்படிங்கிறாரு என்னடாது அப்போ அளவுக்கு கற்று வச்சிருக்காரு ஏன்னா அவர் நினச்சிருக்காரு இங்கேயும் இங்கேயுமில்ல அங்கேயும் ஒரு எஜமான எடுக்கணும் அங்கேயும் ஒரு சின்ன கொண்டு எடுக்கணும்னு நினச்சி க நினைக்கிறேன் நீங்கள் அப்புறம் சொல்ல தானே சொல்லுங்க நிறையா பேசுவார் இப்போ நான் சொன்னதை அழகாக சுருக்கமாக திருக்குறமாக சொல்லியிருந்தேன் இப்போ இல்லை கன்னடா அதாவது நம்ம பேசினா புரியும் நம்ம பேசுனா அவங்களுக்கு புரியாது அது ஒரு விஷயம் நம்ம எல்லா மொழியும் புரியும் அவங்களுக்கு தெலுங்கு புரியும் மலையாளம் புரியும் கன்னடா புரியும் எல்லாம் புரியும் நம்ம பேசினா அவங்களுக்கு புரியாது இந்த படத்தை கதைக்கு வருவான் கைமேரம் அப்புறம் இல்லை இல்லை நாலு பொண்ணு மூணு மூணு வருஷம் வச்சுட்டியே அந்த பக்கம் நான் உட்காந்துட்டேன் என் மூச்சு பார்த்தாரு இப்படி பேச்சு வரும் படம் மேக்கிங் விஷுவல் எல்லாம் பார்க்கும்போது ஒரு திறமையான இயக்குனர் பண்ண படம்னு தெரிஞ்சிச்சு எங்களுக்கு ஏன்னா ஒரு ட்ரெய்லரை திருளர் திருளர் கொண்டு வரங்கிறது பெரிய விஷயம் அது ஏதோ கதை ஒன்று இருக்கு அப்படின்னு யோசிக்க வைக்கிது குழப்பத்தை உண்டாக்குச்சு ஆனால் ஒன்று சொல்லு பேசிட்டாங்க மனிதர் மனிதரோட அணுக்களோடு மிருகத்தோட அணுக்களை சேர்ந்தால் சேர்த்துட்டா மனிதன் எப்படி மிருகமாகிறான் இங்க எங்க மனுஷன் இருக்காங்க இங்க மனுஷன் இருக்காங்க நூத்துல தொண்ணூறு பேர் மிருகமாத்தான் இருக்கும் அப்ப ஏற்கனவே மிருகத்தான் இருக்கும் இதுல நீ மிருகத்தோட அருக்குல சேர்த்தீங்கன்னா என்னது அவங்க நாடு இப்படி ஏற்கனவே சாத்தன்குளத்தில் பார்த்துட்டோம் அங்கேயோ லாக் அப் நடந்துச்சு அங்கேத்திருப்பாங்க இருக்கு அடிச்சு அடிச்சு கொண்டாங்கல்ல அவங்க உடம்புல மிருகத்தோட ஏற்றிட்டு பாங்கி குழு இருக்கு இப்போ திருப்பணும் கொன்னே விட்டாங்க அடிச்சே கொண்டு விட்டாங்க திருநானா திருடலையா அந்த அந்த பொண்ணு கொடுத்தது பொய்ப்புகாரா உண்மையா அதெல்லாம் அடுத்த விஷயம் அதெல்லாம் வந்து விசாரணை வரும் என்னதான் இருக்கட்டும்ங்க அடிச்ச கொண்டுருக்காங்கல்ல அது ஒரு மனசுல இருக்க முடியும் எப்படி மனசுல இருக்க முடியாவே அது மிருகங்கள் அந்த மிருகத்தில் போய் எப்படி மிருக அணுக்களை சேர்க்க முடியுமா முடியாது அது மாதிரி இந்த நிறைய பாலியல் பழத்துக்கெல்லாம் பண்றாங்க கல்லூரிலேயே பண்றாங்க அவங்க மனுஷங்களா அவங்க மிருகங்கள் ஏன்னா ஒன்று நாட்டில் பார்த்தா நிறைய மிருகத்தன்புதும் அதிகமாக இருக்கு இருக்குது மளிகத்தன்மை ரொம்ப கம்மியாக இருக்குது இந்த கதைப்பிடிவங்க சொல்கிறாங்க மனுஷனுக்குள்ளே போய் மிருகத்தை கொண்டாங்கட்டு ஆனால் சரியே மிருக துற மிருகம் உடம்பு இருக்குல்ல மிருக உடம்புக்குள்ள இந்த மனுஷனோட அணுக்கில் சேர்த்தா ஓரளவு அது மனுஷன் தன்மை வரும் வரலாம் நல்ல மனுஷனோட அணுக்களை ஆனால் மனுஷனோட இதுக்குள்ள நீங்கள் சேர்த்திங்கன்னா இன்னும் மிருகமாகும் நாட்டு நடப்பு அப்படிதான் இருக்குது அப்புறம் இந்த படம் பார்க்கும்போது யாரோ குறிப்பிட்டாங்க பெண்கள் ஆணுக்கு நிகரா சார் ருசனிக்க ஆணுக்கு நிகரான்ட்டு தண்ணி அடிக்கிறது இல்லை தம்மு அடிக்கிறது இல்லை கஞ்சா அடிக்கிறது இல்லை இதில் தான் ஆணுக்கு நிகராக போட்டு போடுறாங்கன்ட்டு ஒரு வருஷத்து நம்ம இங்கே இன்னைக்கு நிறைய இடத்துல போதை கலாச்சாரம் அதிகமாக ஆயிடுச்சு தண்ணி அடிக்கிறது அதிகமாயிருச்சு கஞ்சா வியாபாரம் அதிகமாகிருச்சு கஞ்சாவும் குடிக்கிறது அதிகமாகிருச்சு இங்கே அக்காரங்க கொஞ்சம் உஷாராக இருக்கணும் இங்கே கொஞ்சம் பொறுப்பு பொறுப்பாகவும் இருக்கணும் உசாராகவும் இருக்கணும் ஏன்னா நாட்டில் எத்தனையோ பேர் தண்ணி அடிச்சுட்டு தேர்வில் எடுக்கிறான் தண்ணி அடிச்சுட்டு பூத்து அடிக்கிறான் தண்ணி அடிச்சு அவ்வளோ அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அது செய்ய தான் போயிடும் ஆனால் சினிமாக்காரங்க யாராவது எங்கேயாவது தண்ணி அடிச்சுட்டு அந்த ஸ்டில் கிடச்சா போதும் எனக்கு தேசிய பிரச்சனை அது தேசிய பிரச்சனை உலகத்தில் யாருக்குமே தண்ணி தண்ணி அடிக்காத மாதிரியும் சினிமாக்காரன் மட்டும் தண்ணி அடிச்ச மாதிரியும் அவ்வளவு போக்கஸ் அண்டிகாந்த் போதப்பலத்துக்குள்ள இருந்திருக்காரு ஓகே அதெல்லாம் நான் தான் அது தவறு கைது பண்ணது சரி விசாரிச்சது சரி ஒரே ஒரு கேள்விதான் ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு பொண்ணைத்தர் இருக்க போலீசார்ல அவர் பேசுகிறக்கா யாவும் இருக்குமா இந்தளவுக்கு படம் பிடிச்சி அவளை ஃபோக்கஸ் பண்ணாங்களா இல்லை இந்தா திருப்போணத்தில் ஒரு அடிச்ச கொண்டாங்கல்ல அஞ்சு போலீஸார் கைது பண்ணாங்கல்ல அவங்க ஃபோட்டோ இருக்கா மூஞ்சி அவங்க அவங்க யாவும் இருக்கா அவங்க வீடியோ யாராவது காட்டாங்க காட்டினாங்களா கொஞ்சம் அடித்தே கொண்டுருக்கா சார் ஏதோ எங்கேயோ எடுத்து ஃபோட்டோ தான் நம்மளுக்கு ஃபேஸ்புக்கில் போகிறாங்களே தவிர இதுவரை பேப்பரில் எதிரியோ தனித்தனியாக ஃபோட்டோ போட்டு அவங்க வீடு அவங்க அரஸ்ட் பண்ண வீடியோ போட்டு அவங்க அரசு ஜெயிலில் போய் தள்ளாங்களா அந்த வீடியோ போய் காட்டினாங்களா கட்ட மாட்டாங்க ஆனால் ஒரு நடிகர் ஒரு போதை பழக்கத்துக்கு போதை இருந்திருக்காருங்க வரைக்கிறதுக்காக ஒரு தீவிரவாதி மாதிரி ஒரு பயங்கரவாதி மாதிரி அவங்கள கூட அரஸ்ட் பண்ணதில்லை ஜீப்ல ஏற்கனவே இருந்தது காரில் கொண்டு போறது இருந்து அவ்வளவு ஒரு நாட்டு நாட்டில் குண்டு வச்சு ஒரு இரநூறு மூவாயிரம் பேரை கொன்னது மாதிரி ஒரு அவ்வளவு போதை பழக்கம் வேற எங்கேயுமே இல்லை போதை வித்தாமம்பா பாருங்க ரெண்டாம் தாய்மொழி ரெண்டாயிரம் கோடிக்கு அவங்க கூட சரியா சில்லுமே வந்ததில்லை வரைக்கும் வித்தவன் கூட சில்லு கூட வந்ததில்லை நான் சினிமாக்காரர்கள் போய் ஆசை அதுக்கு நான் நியாயப்படுத்தலை கொஞ்சம் உசாராக இருக்கணும் நம்ம கொஞ்சம் உதாரணமாக இருக்கணும் நம்ம இந்த மாதிரி தப்புல மாட்டினா நம்மளை தேசத்துறையின் மாதிரி காட்டிடுவாங்க இந்த உலகம் காட்டிடும் சினிமாக்காரனை மட்டும் ஆனால் தேசத்துறை முன்னால் அப்படி காட்டாது இந்த சின்ன சின்ன தவறு பண்ணவங்கள தேசத்துறை அளவுக்கு நம்மளை காட்டிடும் அதனால் சினிமாக்காரன கொஞ்சம் நம்ம கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும் இதில் காட்டுறது படம் தான் இதில் பெண்கள் வந்து தண்ணி அடிக்கிறாங்க தம் அடிக்கிறாங்க இது கதாபாத்திரம் பார்த்துட்டு மறந்துடணும் இதே இது ஒரு நடிகை வந்து எங்கே பப்ளிக்கு தம் முடிச்சு ஒரு சில்கடை கேட்டால் முடிச்சு அவ்வளோதான் ஒரு மாதத்துக்கு வச்சு செஞ்சுருவோம் அது மாதிரி இந்த இந்த கைமாறாங்கிறது சயின்டிஸ்டாக சொல்கிறீங்க நிறைய சமூக வலைதளங்களையும் இந்த மாதிரி மிருகங்கள் இருக்காங்க சொல்ல மிருகங்கள் இருக்காங்க வன்மம் கக்குறது ஒரு படத்தை பார்க்காமலே எப்படி தெரியாமலே அது ஓச்சுறது இது ஒரு நோய் இருக்கு இப்போ வந்துருக்கு இப்போ ரோல் பண்ணுறது இவங்களுக்கு பிடிக்கலனா மக்களுக்கு பிடிக்கூட நினச்சி வச்சுருது இவங்களுக்கு பிடிக்கணும் வச்சுங்களேன் மக்களுக்கே பிடிக்கக்கூடாங்கிற அளவுக்கு ரோல் ரோல் பண்ணுறது இது ஒரு மிருகம் தான் இதுக்குள்ளே போய் நீங்கள் இன்னொரு நம்ம சேர்த்து ஓ யாரும் படமே எடுக்க முடியாது ரிலீஸே பண்ண முடியாது அந்த அளவுக்கு ஆயிரும் நம்ம இயக்குனர் மாணிக் ஜெய் புது முயற்சி நான் இந்த மாதிரி ஒரு கண்டன்ட் யாரும் பண்ணதில்லை புது முயற்சி இந்த முயற்சி வெற்றி அடையணும் வெற்றி அடையணும்னா அதுக்காக இன்னைக்கு மனுஷன் போய் மிருகத்தோடு சேர்த்து வெற்றி அடிக்காது என்ன மனிதர்களுக்குள்ள நல்ல ஆத்மாக்களோட அனுப்பிளஸ் சேர்ப்போம் கொஞ்சம் அந்த மாதிரி அடுத்தது ஒரு படம் எடுங்க நன்றி வணக்கம்